அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இறைவன் அருள் பெற்ற இறுதி தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியிலே உரையாற்றி கொண்டிருக்கின்ற போது தோழர்களுக்கு தர்மம் கொடுப்பதை ஆர்வமூட்டி அந்த உரையில் சில வார்த்தைகளை சொன்னார்கள். ஏழைகளுக்கு ஈந்துவக்கின்ற இனிய பண்பு இஸ்லாத்தின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று. நபிகள் நாயகம் அவர்கள் வலியுறுத்திய அந்த பாங்கு தோழர்கள் பலருடைய இதயத்தையும் வெகுவாக தொட்டது. செல்வந்தர்களெல்லாம் வாரி வழங்குவதற்கு தங்கள் இல்லங்களுக்கு போய் இருக்கின்றவற்றையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தார்கள். சிலர் ஒரு கைப்பிடி அளவுக்கு பேரித்தம்பழத்தை கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதை நபிகள் நாயகம் அவர்கள் மனமுவந்து ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு நபித்தோழர், அவருடைய பேர் உல்பத் இப்னு ஸைத், அவர் ஏழை, அவருக்கே யாரும் கொடுத்தால் தேவலாம் என்கிற அளவுக்கு வறுமையின் பிடியிலே சிக்கி இருப்பவர். அவர் எங்கே எடுத்து கொடுக்க முடியும்? அவரால் எப்படி ஏழைகளுக்கு எதையாவது கொடுக்க முடியும்? அவரே ஏழை அல்லவா? அவர் ஒரு வித்தியாசமான தர்மத்தை நபிகள் நாயகம் அவர்களிடத்திலே சொல்கின்றார். சொன்னார் பாருங்கள், யா ரசூலல்லாஹ், இன்னி தசத்தக்து பிஇர்தி அலா குல்லி மன் வலமனி. எல்லாம் வல்ல இறைவனின் திருத்தூதரே, நான் இப்போது ஒரு தர்மம் கொடுக்கிறேன். அது என்ன தர்மம் என்றால், எனக்கு யாரெல்லாம் அநீதி இழைக்கிறார்களோ, என் மானத்தை யார் பறிக்கிறார்களோ, யார் என்னை இழிவுபடுத்துகிறார்களோ அவர்களையெல்லாம் நான் இறைவனிடத்தில் குற்றம் பிடிக்க மாட்டேன். அவர்கள் என்னிடமிருந்து பறித்து கொண்ட மானத்தை அவர்களுக்கே நான் தர்மமாக கொடுக்கிறேன் என்று சொன்னார்.
எல்லோரும் வியப்படைந்தார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் அமைதியாக இருந்து விட்டார்கள். பிறகு ஃபலம்மா கான மினல் கத், மறுநாள் அவை அதே போல கூடுகிறது நபிகள் நாயகத்தின் அவை. அப்போது நேற்றைய தினம் தன் மானத்தையே தர்மமாக கொடுத்தார் அல்லவா உல்பத்து இப்னு ஸைத், அவரை எங்கே என்று விசாரித்தார்கள். இதோ அவர் இருக்கிறார், கூட்டத்தில் இருக்கிறார் என்று எல்லோரும் அவரை பார்த்தார்கள், கையை காட்டினார்கள். அவர் ஹா அன யா ரசூலல்லாஹ், நான் இங்கேதான் இருக்கிறேன் என்றார். நபிகள் நாயகம் அவர்கள் உல்பாவை பார்த்து சொன்னார்கள், இன்னல்லாஹ கது கபில மின்க ஸதகத்தக், நீ நேற்றைக்கு கொடுத்த தர்மத்தை இறைவன் மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டான் என்று சொன்னார்கள். தர்மம் என்பது என்ன? பாக்கெட்டில் இருக்கின்ற பணத்தை எடுத்து கொடுப்பது மாத்திரமா? நபிகள் நாயகம் அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள், மலர்ந்த முகத்தோடு உன்னுடைய சக தோழனை, சக மனிதனை நீ எதிர்கொள்வதும் அவனை சந்திக்க செல்வதும் ஒரு தர்மம் தான். அவனுக்கு நீ கொடுக்கிற தர்மம். ஒரு புன்னகை ஒரு தர்மம். மகிழ்ச்சியோடு பார்ப்பது சக மனிதனுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கவலை தோய்ந்த முகம் சக மனிதனுக்கும் கவலையை பரப்பும். மகிழ்ச்சி என்பது பகிர்ந்து கொள்ளும் போது இருமடங்காகவும் பல்கி பெருகும். எனவே நீங்கள் உள்ளுக்குள்ளே ஆயிரம் சோகங்கள் இருக்கலாம், வருத்தங்கள் இருக்கலாம். வாழ்க்கை என்றால் வருத்தங்களும் சோகங்களும் மகிழ்ச்சிகளும் கலந்த கலவைதான். யாருக்குத்தான் சோகம் இல்லை, யாருக்குத்தான் வருத்தம் இல்லை, யாருக்குத்தான் இழப்பில்லை? எல்லோரையும் நாம் கொஞ்சம் சுரண்டி பார்த்தால் எல்லோருக்குள்ளும் ஒரு கவலை இருக்கும். ஆனால் எல்லா கவலைகளையும் புன்னகை என்கிற திரையால் மறைத்து கொண்டு வாழ்பவன் அவன் சக மனிதனுக்கு தர்மம் கொடுத்துக் கொள்கிறான். தனக்குத்தானே ஒரு தர்மத்தை அவன் கொடுத்துக் கொள்கிறான். அது என்ன தர்மம் என்றால் தன் கவலையை போக்குகிற தர்மம். சக மனிதனுக்கு அவன் கொடுக்கின்ற தர்மம் மகிழ்ச்சியை பரிமாறுவதுதான். நபிகள் நாயகம் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று அவர்களுடைய அணுக்கமான தோழர்களிடத்திலே கேட்டபோது அவர்கள் சொல்கிறார்கள், எந்த நேரமும் அவர்கள் புன்முறுவல் பூத்த வண்ணமே இருப்பார்கள். அபூர்வமாகவே அவருடைய முகத்தில் கவலையின் ரேகைகள் ஓடுவதுண்டு. எனவே தர்மம் என்பது பணம் மாத்திரமல்ல, நல்ல சொல், அவள் கலிமத்து தையிபா சதகா, நல்ல சொல் ஒரு தர்மம். ஒரு செய்தியை இன்னொரு மனிதனுக்கு கடத்துவது, இன்னொரு மனிதனுக்கு சொல்லுவது இரண்டு வகையாக சொல்லலாம். கடினமான சொற்கள் கொண்டும் சொல்லலாம், மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்தியும் அந்த செய்தியை சொல்லலாம். நீங்கள் கரடுமுரடான சொற்களை பயன்படுத்தி எதையும் எடுத்துரைக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள், மென்மையாகவே சொல்லுங்கள். இன்னும் சொன்னார்கள் நபிகள் நாயகம் அவர்கள், மென்மையை இழந்தவன் மேன்மையை இழந்தான்.
எந்த காரியத்தில் மென்மை கலக்கிறதோ அதில் நன்மை கலந்துவிடும். நபிகள் நாயகம் அவர்களே மென்மையான மனிதர் தான். ஒரு இறை நம்பிக்கையாளன் மென்மையானவனாக இருக்க வேண்டும். அந்த மென்மையின் ஒரு பகுதி புன்முறுவல், நல்ல சொல், இவைகளெல்லாம் சக மனிதனுக்கு நீங்கள் கொடுக்கின்ற தர்மம். தர்மத்தின் அளவு கடல் போல் விசாலமானது. பசியை போக்குவது தர்மம். அதே போல மனக்கவலையை போக்குவதும் ஒரு தர்மம், ஒரு அறச்செயல்தான். இறைவனருள் பெற்ற இறுதி தூதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஒரு ஏழைக்கு செலவுக்கு பணம் கொடுத்து கொண்டே வந்தார்கள். அந்த ஏழை அவருடைய உறவுக்காரரும் கூட. அபூபக்கர் சித்திக் அவர்கள் இப்படி ரகசியமாக தர்மம் கொடுப்பதிலே ரொம்ப பெரிய கெட்டிக்காரர். அவர்கள் இறந்ததற்கு பிறகுதான் தெரிந்தது மக்களுக்கு இவர்கள் எத்தனை பேருக்கு தர்மம் கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்பது. அப்படி ரகசிய தர்மம் கொடுப்பதிலே பெரிய கெட்டிக்காரர் அபூபக்கர் சித்திக் அவர்கள். அப்படி அவர்களிடத்திலே பணம் வாங்கி தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்த ஒருவர் நபிகள் நாயகம் அவர்களுடைய அன்பு மகளார் அன்னை ஆயிஷா அவர்களை சில பொல்லாத மனிதர்கள் அவர்கள் மீது அவதூறுகளை அள்ளி போட்ட வேளையில் இவர்களும் இந்த மனிதரும் கூட்டத்தோடு கூட்டமாக சேர்ந்து கொண்டு ஆமாம் ஆமாம் இருக்கலாம் இருக்கலாம், அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கதைகளை கட்டுவதிலே கூடவே நின்றார். இவர் கோபித்துக் கொண்டார்கள் அபூபக்கர் சித்திக் அவர்கள். உடனே அல்ல, இறைவனே சொன்னான் ஆயிஷா உத்தமி, அவர் நல்லவர் என்று சொன்னதற்கு பிறகுதான் அவர்களுக்கு கோபமே வந்தது. உடனே செலவுக்கு கொடுத்து கொண்டிருந்த பணத்தை அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். என்னிடத்திலே வாங்கி சாப்பிட்டுக் கொண்டு என் வீட்டிலேயே நீ தீயை பற்ற வைப்பதைப் போல நீ வதந்திகளை பரப்புவாயா? என் மகள் மீதே நீ வதந்தியை பரப்புவாயா? என் மகள் என்பதை விடு, அவர்கள் நபிகள் நாயகத்தினுடைய மனைவி அல்லவா? அந்த உன்னத குடும்பத்தின் ஒரு அங்கம் அல்லவா அவர்? அவரையே நீ பழிப்பதா என்று கோபித்துக் கொண்டார்கள். செலவுக்கு கொடுத்து கொண்டிருந்த பணத்தை நிறுத்திவிட்டார்கள். அப்போது எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டக்கூடிய வசனம் சூரா அந்நூர் 24வது அத்தியாயத்தின் 22வது வசனம். இறைவன் சொல்கிறான், என்ன இப்படி நீங்கள் செல்வந்தர்களெல்லாம் இப்படி நான் பணத்தை கொடுக்க மாட்டேன் என்று நிறுத்திவிட்டால் என்ன செய்வது? இப்ப ஏழைகள் எங்கே போவார்கள்? வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஅத் அன் யுது உலில் குர்பா. உறவுக்காரர்களுக்கு நான் இனிமேலாம் பணம் கொடுக்க மாட்டேன் என்று செல்வந்தர்கள் சொன்னால் என்ன செய்வது?
இவர்கள் தான் பாதிக்கப்பட்ட போதிலும் கூட கொடுத்து கொண்டிருந்த தர்மத்தை நிறுத்தக்கூடாது. அப்படி வாரி வழங்கி கொண்டே இருப்பார்களானால் இறைவனின் மன்னிப்பு அவர்களுக்கு கிடைக்கும். இறைவன் உங்களை மன்னிக்க வேண்டும் என்கிற விருப்பம் இருக்கிறதா? அப்படி என்றால் கொடுத்து கொண்டிருந்த தர்மத்தை நிறுத்தாதீர்கள். தர்மம் பணம் மாத்திரமல்ல என்பதை போல விருப்பப்பட்டவர்களுக்கு கொடுப்பது, வேண்டியவர்களுக்கு கொடுப்பது என்பதும் மட்டுமல்ல, வேண்டாதவர்களுக்கும் கொடுப்பது. நமக்கு வேண்டாதவன் என்பதை விட நம்மை பிடிக்காதவனுக்கும் தர்மம் கொடுப்பது. இப்படி தர்மத்தின் வாசலை விரிய திறந்து வைக்கிறது இந்த வசனம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.